திருவிழாவுக்கு வந்திருக்கும் பெரியோர்களே தாய்மார்களே திருவிழா கூட்டத்திலே ஏதாவது காணாமல் போய்விட்டால் எங்கள் கம்பெனியை அணுகுங்கள் நாங்கள் கண்டுபிடித்து கொடுக்கிறோம் அதுக்காகத்தார் இந்த கம்பெனியை நாங்கள் நடத்தி வருகிறோம் பாருங்க இப்ப கூட அம்மா அழுதுகிட்டு இருக்குது அந்த அம்மாவுக்கு எது காணாம போச்சுன்னுட்டே கேட்காமா ஏன் அழுகுறா விசேத தொழில் கழுவேன் பிள்ளைய நான் போச்சா பொருள் கணக்கு போச்சேன் தஞ்ச கணக்க போச்சா தாலி கணபச்சா அதெல்லாம் இன்னைக்கு என் புரிசனை காணுங்க சரி கவனப்படாத நாங்க மூணு பேர் இருக்கிறோம் ஏ ஏரி கண்டுபிடிச்சு கொடுக்கும்டா

நிறையா கிடைக்கும்னு நினைக்கிறேன் தனித்தனியா வாங்கிக்கோங்க ஏமாந்துடாதீங்க அஜா எங்களுக்குள்ள சண்டை வராம தனித்தனியாவே கொடுத்துருங்க ஐயா ஐயா போதும் எனக்கு கொடுத்துருங்க எப்படி நீக்கம் ஐயா ஒரு விஷயம் இங்கே நான் தான் நிறைய வளசிக்கிறேன் எனக்கு தான் நிறைய கொடுக்கணும்

எலலி சாப்பிடுங்க மஞ்சகா மலையா எலலி சாப்பிடுங்க ஒண்ணுக்கு மஞ்சளா போகுதா எலலி சாப்பிடுங்க கண்ணுக்கு எரிச்சலா எலலி சாப்பிடுங்க ராத்திரில கெட்ட கெட்ட கனவா வரதா எலலி சாப்பிடுங்க எல்லா சூடையா சூடு பிஸ்கி சாப்பிடுறீங்க பிராண்டி சாப்பிடுறீங்க கள்ள சாராயம் குடிக்கிறீங்க பாக்கெட் சாராயம் குடிக்கிறீங்க கண்ட கண்ட சரக்கெல்லாம் பாட்டில் ஊத்தி குடுத்தா அத வாங்கி குடிக்கிறீங்க வீடு பத்தி அறிஞ்சா பயிர் சர்வீஸ் வச்சு அணைக்கிறீங்க வயிறு பத்தி அறிஞ்சா எதை வச்சு அதுக்கு தான் இந்த எலனி சர்வீஸ் இதை ஊத்தி அணையுங்க

எனக்கு எத என்னப்பா இது வழிக்கு அழுது கேட்ட எடுத்து வச்சிட்டியே இந்தாப்பா நீக்கா ஒரு அள்ள விட்டுப்பா என்ன பாக்குற என்னங்கடா எழுதி கேட்டா முடிச்சு முடிச்சு பாக்குறீங்க வர போறதுக்கெல்லாம் எழுதி வெட்டி வெட்டி குடுக்கறீங்க நான் காசு குடுக்கல நான் ஓசி கேக்குறேன் வெட்டுடா நாயே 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 இதுக்கு மேல வழக்கைய வேணும்னா உன் தலை தாண்ட வெட்டணும் இதுக்கு மேல வழக்கு உலகத்திலேயே கிடையாதுடா அண்ணன் அண்ணன் வழுக்க வேண்டாம் அண்ணன் தேங்காய் அது கொடுங்க கோவில்ல சூர தேங்காய் போடுவாங்க பொறுக்கிட்டு போடா போடா இந்த பார் எல்லாருக்கும் ஒண்ணு சொல்றேன் ஏன் இலவி கடைக்கு எவன் வந்தாலும் மண்டையில மசுரோட வாங்க வழக்கையா வந்தீங்க பொத்து விட்டுருவேன்

இதுக்கு என்ன தொழில் தெரியும் எந்த தொழிலையும் செய்யலாம் ஆனா அதுல ஒரு நேர்மை இருக்கு என்ன பட்டுமா கண்ட நேரத்தில் கண்ட இடத்துல பேசிட்டு இருக்காதீங்க காத்து கருப்பு வரும் அடிச்சிடாரு என்னடா அடிச்சிருவா அடிச்சிட வேண்டியதான் ஏப்பா எலனி சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்களே வாஸ்தவமா நீங்க எலனி சாப்பிட்டா எங்க கடைக்கு நல்லது சாப்பிட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லது ரொம்ப தமாஷா பேசுறீங்க ஆமா எலனி சாப்பிட்டா எமனோட பாச கயிறுல இருந்தே தப்பிச்சிடலாம்னு சொல்றாங்களே உண்மையா அது பாச கயிறோ மோச கயிறோ தெரியாது ஒவ்வொரு நாளும் இலைய கயிறு போட்டு தான் இழுக்குறோம் ஒவ்வொரு நாளும் மரத்துல ஏறும் போது கால்ல கைத்த கட்டிட்டு ஏறி இலைய இறக்கிற பாடு எங்களுக்கு தான் தெரியும் சரி சரி ஒரு இளநீ வெட்டுப்பா ஒரு இளநீ வெட்டி கொடு

நம்ம மேல ரொம்ப விசுவாசம் இருக்கட்டும் கடைக்காக நல்லா இருக்கணும் இப்பதான் வாங்க அம்மா வாங்க அக்கா வாங்க தங்கச்சி வாங்க பிஸ்கி சாப்பிடுறீங்க பீர் சாப்பிடுறீங்க பிராந்தி சாப்பிடுறீங்க கள்ளச்சாராயம் சாப்பிடுறீங்க பட்ட சாப்பிடுறீங்க

இருக்காங்க போட்டு கயிறு போட்டு இதுதான் சிங்கப்பூர் இளதியா ஏன்டா குருக்கு சந்தல கயிறு போட்டு எடுத்து தனியா கடை வேற போட ஆரம்பிச்சிட்டீங்க இல்ல எப்படிங்க ரூபாய் கிடைச்சா கூட நீ வியாபாரம்

ஓ பாஸ் என்னடா இது நாடு உங்கனால யார் கோயிலுக்கு வர முடியலடா பாரு பாரு கட்டாதீங்கடா ஐயா ஐயா எதால பிச்சை போடுறியா என்னடா அது இவ்வளவு வந்து உடம்பு வச்சிட்டு பிச்சை எடுக்கறியே உங்களுக்கு வெக்கமா இல்ல இவன்தே எந்த ஏவற மண்ட வட மண்ட கறீங்களே ஏய் அவ ஏடா உடம்ப பேசலாம் அப்படியே எத்திரவும் பாத்து க இறடேய் கோவில் தர்ம காரதாட்ட சொல்லி உன பிச்சை அடி குடவம் பண்றடா இங்கல انا நான் பலனிக்க போறேன்

உனக்கு சொரஞ்சு விடுறனா இந்த நாய் உங்க கிட்ட நான் கடை வாங்குவேனடா டேய் எனக்கு மூளை இருக்குடா முன்னேறி காட்டுறேன் அண்ணே ஆபத்துக்கு பாவம் இல்லனே உங்களுக்கு தான் ஆபத்து எந்த நேரத்துல போலீஸ் வரும் ஜாக்கிரதை அது யாரோ நம்ம செக்யூரிட்டி பிச்சைக்காரனுக்கு செக்யூரிட்டி பிச்சைக்காரனே யூனிஃபார்ம் ரொம்ப பிரமாதம் பாத்தியா என்ன சொல்லிட்டு போறானே ஒரு நல்ல பாத்தியா குட்டி வர சொன்னா லொல்லு பாத்தியா குட்டி வர பாஸ் பாஸ் வந்துருக்க

வேணியா உனக்கு இளநீ அதிக வரை வச்சு வித்தி இல்ல அந்த பாவம் உனக்கு குஷ்டம் பிடிச்சு போச்சு அறிவு கெட்டவனே இளநீ அஞ்சு ரூபாய்க்கு வித்தா குஷ்டம் பிடிக்குமா அப்ப பிளாக்ல அரிசி விக்கிறவன் ஜவுளி விக்கிறவன் சிமெண்ட் விக்கிறவன் கவர்மெண்ட் சொத்தை ஏமாத்தி திங்கிறவங்க எல்லாம் என்னடா பிடிக்கு கெட்டனா போற வக்கில்லாத நாய் லா பேசுது பாரு போடா அம்மா தாயே அம்மா டேய் நில்லு எங்க போயிட்டு வர்ற கோயிலுக்கு தான் கையில தேங்காய் பழம் இல்ல நெத்தில விபூதி பட்டை இல்ல கோயிலுக்கு போனியா நீ பாக்கெட்லயே அது எட்டா நல்லா வச்சிருக்கறியா பைசா இல்ல ஏய் கோயிலுக்கு எல்லாம் வரும்போது பாக்கெட்ல 5 10 வச்சிட்டு வாங்கடா பிச்சைக்காரங்களுக்கு தர்மம் பண்றதுக்கு இல்லன்னா உள்ள இருக்கிற சாமியே வந்து உன்ன அடிச்சு போடு போடா அட போய் வேறும் பாயா என்ன வாயா உனக்கு என்ன வாய் தோல் வாயடா தெரியல தெரியுது திமிரே பாடு உங்கள உட்கார்ந்திருந்தா எங்களுக்கு பிச்சை கிடைக்காதியா பாயா நான் பாரு கவர்மெண்ட் ஜாப் ரிசைன்மென்ட் போறாரு இவரோ